Friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காட்டில் வந்துட்டு நம்ம வந்து தட்டப்பயிறு போட்டிருக்கோங்க. அதில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாதி காஞ்சு இருக்குது, பாதி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அதாவது நம்ம குழம்பு வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை தான் இப்போ பறிக்க போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயா பறிச்சிட்ருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அதை தெரியுது. ஆயா வந்து பறிச்சிட்ருக்குறாங்க. நாமளும் இப்போ இதிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு போய் தான் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க இதை பறிக்கலாம். நான் பேக் கேமராவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லாவே வந்து பழுத்துருச்சு. இது ரெண்டுமே இப்போ வந்து குழம்பு வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து தேடி தேடி தான் ஒன்று ஒன்றா பறிக்கணும். பாருங்க, இங்கேயே நிறைய இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி காஞ்ச காயும் நம்ம பறிக்கணும். ஏன்னா மழை டைமாக இருக்கு இல்லையா, விட்டாலாம் வீணாக தான் போகும். அதை மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் வந்துட்டு பெருக்கான், அதாவது காட்டில் வந்துட்டு பெருக்கான் எலி இனத்தோடு சேர்ந்தது தான். அது வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு எல்லாம் தேடி பறிக்கிறோம். அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு வந்து எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம வந்துட்டு இப்போது இதெல்லாம் பறிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கிறது வந்து குழம்பு வைக்கிறதுனா வரதை வந்துட்டு வரக்கொட்டையாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம், வரத்தட்டு பயிராகவும். இது வந்து ஒரு சிலர் காராமணின்னு சொன்னால் தான் தெரியும். எங்கள் ஊர் சைடு வந்து இது தட்டைப்பயிறுன்னு சொன்னால் தான் தெரியும். உங்கள் ஊரில் இது என்னென்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இதை ஃபுல்லாக பறிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பறிச்சுட்டு வந்ததெல்லாம் கொட்டியாச்சுங்க. கொட்டிட்டு வரத்தட்டை பயிர் தனியாக ஆயா வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பச்சையாக இருக்கிறத வந்து தனியாக போட்டுட்ருக்குறாங்க. இதை வந்து தனியாக நம்ம பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஆயா வந்து வரலில் கொண்டு போய் வந்துட்டு மெத்தையில் காய வச்சு அடித்து வெறும் வரத்தட்டை பயிரை எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ பச்சையாக இருக்கிறது வந்துட்டு நம்ம பறித்து எப்போனாலும் குழம்பு வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் குழம்புக்காக கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்ம என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.